Hi friends, welcome to my channel. என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி தாங்க. அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பருப்பு பொடி போலவே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து முத நாள் வந்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து ஒரு துணியில் போட்டு விட்டுடுங்க. அது அப்படியே வீட்டுள்ளேயே உணர்ந்தபடியே இருந்துச்சுன்னா நல்லா காஞ்சி நம்ம மறுநாள் தூள் நம்ம வறுக்கிறதுக்கு ரொம்பவே பதமாக இருக்கும். நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கல, நீங்கள் இதை தான் வேணால் முன்னாடி செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டா இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருந்தா. ஆனால் மெயினாக இது வந்து நம்ம வந்து தலைமுடிக்காக நம்ம வயிற்றுல ஒரு கொழுப்புலாம் அது மாதிரி நம்ம இந்த மாதிரி இரும்பு வானலில் வறுக்கும் போது நல்லாவே நமக்கு எதிர்ப்புத்தன்மை கிடைக்கும். இந்த மாதிரி இரும்பு கடாயை வச்சுட்டு கருவேப்பிலையே அப்படியே போட்டு சூடு நல்லா வறுபடுங்க. ஆனால் வறுக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், கலர் மாறாத இருக்கணும். அதே சமயம் நமக்கு தொட்டோம்னா நல்லா நொறுங்குற பதம் வர்ற வரைக்கும் நல்லா வருங்க. நீங்கள் அது நமக்கு தொட்டு பார்த்தா இப்போ நொறுங்குற பதம் வந்துருச்சு. அதை எடுத்துட்டு இப்போ இந்த கிளாஸால மூணு கிளாஸ் அளவு தாங்க நான் கருவேப்பிலை எடுத்தேன். இப்போ அதால ஒரு கிளாஸ் வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்க பொதுவாக நிறைய பேர் வந்து வெள்ளை உளுந்து இட்லிக்கு ஊற வச்சோமா, இன்னும் தூள் வகை இடிக்கும் போது கண்டிப்பா தோல் உளுந்தோட செய்யுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரு கிளாஸ் கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டதும் அதையும் எடுத்துக்கோங்க. திரும்பி அதை எடுத்துட்டு அதே நம்ம அதே கிளா கிளாஸால ஒரு கால் கிளாஸ் கால் கிளாஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நான் கடலப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த எடுத்து இதுவும் நல்லா கலர் மாறுற அளவு வருங்க. இதை மாதிரி கருவேப்பிலையும் கருப்பு வந்து மெயினாக சே சேர்க்கும் போது நம்ம இடுப்பு எலும்புக்கும் வலு. அதே மாதிரி நம்ம இளநரை வர்றதை கண்டிப்பாக தடுக்கலாங்க. இளநரை வர்றதை தடுக்கிறதுல முக்கிய பங்கு கருவேப்பிலை தாங்க. அதனால இதை மாதிரி நம்ம எடு ஒன் டேக்காக எடுத்துக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ கடலப்பருப்பும் வறுத்து எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் போட்டு கொஞ்சம் பெருங்காயம், ஏன்னா உளுந்து கொஞ்சம் கடலப்பருப்பும் சேர்த்துருக்கோமா, அதனால நான் கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்ன கட்டி பெருங்காயம் நாலு துண்டு போட்டு அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அது பொரிச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் எண்ணெய் இருக்குமா, அதில் காரத்துக்கு நான் வந்து ஒரு பத்து மிளகா போட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுக்கு பத்து மிளகா வரமிளகா போட்டால் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதையும் போட்டு நல்லா வறுத்து நல்லா கலர் மாறாமல் அதே சமயம் நல்லா வறுபட்டும் வரணும். அதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இவ்வளோ இது பண்ணும்போது நமக்கு டைஜஷனுக்கு கண்டிப்பாக ஒரு பொருள் சேர்க்கணும் இல்லையா, அதனால நம்ம அடுத்து வந்து ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை சேர்க்கும் போது என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா, அடுப்பு நம்ம இப்போ இந்த இரும்பு கடாய் இல்லையா, அதனால அடுப்பு இது போட்டதுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா அந்த கடாயில இருக்கிற சூட்டுலேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா பொரிஞ்சும் வரும். அதே ஜீரகம் ரொம்ப கலர் மாறி கருப்பு வந்து வாச வாசனையை மாற்றாத அளவு இருக்கும். அதனால இதை ஜீரகத்தை போட்டாலுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே பாருங்க நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து நீங்க நல்லா ஆற வச்சிருங்க. நம்ம இது மாதிரி கருவேப்பிலை பொடியை அரைச்சி வச்சுட்டு நம்ம உள் உள்ள உளுக்கு எடுத்துக்கும் போது நம்ம சாதம் நல்லா சூடா வடிச்சு கொஞ்சமா நல்லெண்ணெய் போட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிடலாம். இட்லிக்கு தோசைக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். மெயினாக நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிற தன்மை இந்த கருவேப்பிலைக்கு கண்டிப்பா உண்டுங்க.
அதனால இப்போ பாருங்க, நமக்கு இப்போ எவ்வளோ கருவேப்பிலை இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்க. ஆனால் அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு எந்த அளவு இருக்குன்றதையும் நீங்க பாருங்க. அதனால உங்களுக்கு கருவேப்பிலை கிடைச்சதுனாலே பொதுவாக இது மாதிரி கழுவி நீங்க காய வச்சு மொத்தமாக ஸ்டோர் பண்ணி கூட இந்த மாதிரி தூள் மாதிரி நீங்க இடிச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பதமா நமக்கு வந்துடுச்சா? இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம். நமக்கு கருவேப்பிலை இல்லாத சமயம் இந்த பொடியை கூட ஒரு சாம்பார் ரசத்துக்கு போட்டோம்னா நல்லா வாசனையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து வந்து வரமிளகாயும் பெருங்காய துண்டியும் ஃபர்ஸ்ட் அடியில போட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே வறுத்து வச்சது ஜீரகம், கருப்பு உளுந்து, கடலப்பருப்பையும் போட்டுடுங்க. போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. எடுத்துட்டு வந்த பிறகு இப்போ இந்த தூளுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடுங்க. இதை வந்து நான் வந்து இப்போ இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, பருப்பு பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் காரம் திட்டமாக செரிமானத்துக்கு ஜீரகமும் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்க்கணும் சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நமக்கு அரைக்கும் போது எவ்வளோ கருவேப்பிலை இருக்கிற மாதிரி வருத்தும் போது தெரிஞ்சு பாருங்க. கடைசியில் அரைச்சா நமக்கு தூள் இவ்வளோதாங்க வருது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், கருவேப்பிலை நிறைய கிடச்சுன்னா கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. இது மாதிரி நம்ம உணர்த்தி நீங்கள் ஒரு டப்பாவில் மொத்தமாக ஸ்டோர் பண்ணிக்கிட்டு கூட உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை கழிச்சு கூட இந்த மாதிரி தூள் இடிச்சு வச்சுக்கோங்க. நமக்கு ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.